கூட பஜ்ஜி மிளகாய், புதினா, மல்லி இலை, பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு சீரகம். பூண்டு வந்து அரை குறையாக உரிச்சாலே போதும். இஞ்சி பூண்டு சீரகம் இது பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிடணும். தக்காளி, பஜ்ஜி மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை, ம வெங்காயம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் சின்ன பெரிய வெங்காயம் போட்டுடலாம். ஓரளவு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அடுத்து வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் அதையும் கலந்துக்கலாம். நல்லா கலந்து விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா வதங்கணும். கறி மசாலா கடையில் வாங்கின பொருள் பொடி, அதை கொஞ்சமாக போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சிறிதளவு, அது கடையில் வேணால் பாக்கெட் தான். நல்லா வதக்கிடணும் எல்லாத்தையுமே கலந்து. எவ்வளோ வதக்க முடியுமோ அந்த அளவு நல்லா வதக்கணும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் காரப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, சிறிதளவு மஞ்சள் பொடி, எல்லாத்தையும் கலந்துக்கலாம். புதினாவும் மல்லித்தழையும், இது கருவேப்பிலை போடக்கூடாது, அதையும் நல்லா கலந்துக்கணும். பூண்டு அரைச்செல்லாம் மிக்சியில் அதை கழுவி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். காரப்பொடியும் தண்ணியும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி ஊற்றிக்கிடணும். காரப்பொடியும் தண்ணியும் எவ்வளோ தேவைப்படுதோ அது தக்கன ஊற்றிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். வேறு மற்ற மசாலா எதுவுமே சேர்க்கலை. சாஸ் ஊற்றினாலும் ஊற்றலாம், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். சாஸ் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இப்போ கொதிக்கட்டும். மூடியெல்லாம் வைக்க வேண்டாம், சாதாரணமாக கொதிக்கட்டும். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த கொஞ்சம் தான் வற்றினதும் ஆஃப் பண்ணிடலாம். காரமோ ஏதோ உங்களுக்கு தகுந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
இதிலே tomato sauce, soya sauce, red chilli எதுவும் போடணுன்னா போட்டுக்கலாம். அது எதுவுமே போடலை. சாதாரணமாக வீட்டில் வைக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி சப்பாத்தி குருமா சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாமே இதை வச்சுக்கலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து நல்லாயிருக்கும். குருமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.